Shanmuga Hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
Israel மீது வந்து Iran வந்து தாக்குதலை தொடங்க போகுது. இது வந்து இந்த போர் மூண்டால் அடுத்து உலக போரா வந்து உருவாகிறதுக்கு வந்து பெரிய அளவில் வந்து சாத்தியக்கூறு அமையும்னு சொல்லிட்டு டாக்ஸ் போயிட்டு இருக்கு சார். Iran Israel இந்த வார், இஸ்ரேலுடைய இதில் நிலைப்பாடு, america வந்து மறைமுகமாக இஸ்ரேலுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது சார்? அது
மறைமுகமாக இல்லை, ஓப்பனாகவே உதவி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா america வே அதான் சொன்னேன்ல, america இஸ்ரேல்காரன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவன் பதினேழாம் நூற்றாண்டில் எப்போ வந்து america வுக்குள்ளே போனாங்களோ, அதுக்கப்புறம் ஜெர்மனில் பிரச்சனை வந்து உள்ளே போனாங்களோ, அதுக்கப்புறம் அங்கே போய் முக்கிய பதவிகளை கைப்பற்றிட்டாங்க. அந்த ஹவுஸ் அப்படின்னு வாங்கி, ம் செனட்டு ஹவுஸ் அப்படின்னு மூணு பிரிவுகள் இருக்குது. செனட்டுன்றது நம்ம எம்எல்ஏக்கு மாதிரி, அதே மாதிரி அப்புறம் வந்து அதுக்கு அடுத்து எம்பிஸ் ஒரு இது இருக்குது. அப்புறம் ஹவுஸ் அப்படின்றது வந்து ஒட்டுமொத்த எதிர்கட்சி ஆளுங்கட்சி சேர்ந்தது. அதுக்கப்புறம் ஒயிட் ஹவுஸில் ஒரு தனி அமைப்பு இருக்குது. அவர்கள் தான் வந்து america வை இயக்கிறது. அதில் பெரும்பான்மையானவர்கள் யூ யூதர்களாக இருக்கான். அப்போ யூதர்களாக இருக்கும்போது அவன் நாட்டுக்கு பற்றாக இருக்கான். அவன் ஊர் அது இஸ்ரேலு. அவனோட கடவுள் அவனுக்கு கொடுத்த பூமின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான் அன்றைக்கு வரைக்கும். கடவுள் கொடுத்த பூமியில் பிறந்த ஒருத்தன் america வையும் சேர்த்து கேப்சர் பண்ணிட்டான். ஏன்னா கத்தியின்றி ரத்தமின்றி துப்பாக்கியின்றி கேப்சர் பண்ணி ஆட்டையை போட்டான். ஸோ இதுக்கு தான் வந்து ஹிட்லர் வந்து வச்சது. அதோட இது இப்போ தான் என்னான்னு ஒரு இதாக தெரியுது. இவர்கள் போய் america கேப்சர் பண்ணிட்டு america அப்புறம் america யாருக்கு சப்போர்ட் பண்ணும்?
இஸ்ரேலுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஆனால் இந்த விவகாரத்தில் வந்து ஈரானுடைய இந்த திடீர் முடிவு, Israel வந்து இந்த அட்டாக் பண்ணி ஆகணும், ஏன்னா ஈரான்ல தெஹ்ரான்ல வச்சு
அது வந்து இன்னைக்கு எடுத்த முடிவு கிடையாதுங்க. காலத்து இவங்களுக்கு எல்லாமே மத ரீதியான ஆட்கள்ங்க. இவங்க இவங்களுக்கு எப்படின்னா இஸ்ரேலை அழிக்கிறது தாங்க ஈரானுடைய லட்சியமே. அங்கே மக்களை வாழ வைக்கிறது, நல்லா படிக்க வைக்கிறது, டெக்னாலஜி டெவலப் பண்ணுறது, எலக்ட்ரானிக்கலாக கொண்டு வர்றது, இல்லை ஒரு டிஜிட்டல் ஈரானாக மாற்றுறது, அதெல்லாம் அவங்க லட்சியம் கிடையாது. இஸ்ரேலை அழிக்கணும், இஸ்ரேல் ஒன்றும் இல்லாமல் போகணும் அப்படின்றது அவங்களோட லட்சியம். இஸ்ரேல்காரனுக்கு நம்மளை எதுக்குறவன் இது வந்து கடவுள் நமக்கு கொடுத்ததுன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கான். இல்லை, கடவுள் வந்து ஒரு பூமியை படைக்கிறார், ஒரு இடத்த படைச்சு கடவுளின் குழந்தைகளை அவங்கள வச்சுருக்காரு. இது கடவுள் எங்களுக்கு கொடுத்தது, நீ என்ன கேட்குற அப்படின்றது இந்த முட்டாள் இவங்களோட இது. அதுக்கான பல கொடூரங்களை அவன் தொடர்ந்து காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் செய்கிற கொடூரத்துக்கான எதிர்வினையும் அவன் ஒவ்வொரு கா நூற்றாண்டுலேயும் அனுபவிச்சுட்டே இருக்கான் யூதன். இப்படி இருக்குது. அதனால என்னென்னா அவன் வந்து எல்லாரும் இந்த உலகத்தையே எதிர்த்து போராட வேண்டியது இருக்கிறதுனால அவன் வந்து ரொம்ப ஸ்டபனாக வந்து இருக்கான். எப்பவுமே நீங்கள் இந்த இந்து மதத்தில் கூட சொன்னீங்கன்னா அப்படின்னா அசுரர்கள் தேவர்கள்னு இருப்பாங்க. தேவர்கள் அப்பப்போ அலறி அடித்து ஓடுவான், அசுரர்களோட டார்ச்சர் தாங்க முடியாமல். பார்த்துருப்பீங்க பல கதைகளில்.
அசுரர்கள் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி போய் பகவான்கிட்ட முறையிட்டு போய் வரிசையாக நிற்பாங்க. நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், நாங்கள் நல்லவர்கள், எங்களை எப்படி பண்ணுற அசுரர்கள் அப்படிங்கும்போது அசுரர்கள் தான் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது இது நம்ம இஸ்ரேல் வந்து ஒரு அசுர கூட்டம். அவர்கள் வந்து அதனால் என்ன பண்ணுறான்னா அவன் எல்லா சக்தியும் வளர்த்து வச்சுக்கிறான். ஏன்னா எல்லாரும் எதிர்த்து நம்ம போராட வேண்டியது இருக்குன்றதுனால. ஸோ அப்படி இருக்கிறதுனால அவனுக்கு என்னன்னா நம்ம எதிர்க்கிறவனை எல்லாத்தையும் காலி பண்ணணும், குறிப்பாக அரபு நாடுகளை பூராமே காலி பண்ணணுன்றது அவனோட இது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எப்படின்னா இப்போ இந்த வேட்டைக்கெல்லாம் நாய் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி america வுக்கு ஒரு வேட்டை நாய் தான் இஸ்ரேல். அந்த வேட்டை நாயை வச்சு தான் அந்த அரபு நாடுகளை பூரா கட்டுப்படுத்த முடியும். இந்த வேட்டை நாய்க்கு தான் அந்த அரபு நாடுகள் பூரா பயப்படும். அவனை எதிர்த்துற முடியாது. america நேராக அடிக்க மாட்டான், வேட்டை நாயை வச்சு கடிக்க விட்டுருவான். இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதற்கு எதிராக அந்த வேட்டை நாயை கொல்லணும் அப்படின்றது தான் இது. அவ்வளோ சீக்கிரம் கொல்ல, பின்னாடி முதலாளி இருக்கான்ல துப்பாக்கியோட, வேட்டை நாயை எப்படி கொண்டுருவீங்க? ஸோ அந்த மாதிரி அமெரிக்கான்ற முதலாளி துப்பாக்கியோடு வரான், கயத்தில் நாயை பிடிச்சிட்டு. இந்த நாயை பார்த்தோன்னே அவன் பயப்படுறான். நாயை கழட்டி விட்டானா அவனை கடிச்சு குதறிடும். அவன் திருப்பி நாயை கொல்லணும்னு பார்த்தானே இவன் துப்பாக்கி எடுத்து அவனை போட்டு தள்ளிடுவான்.
ஆனால் Iran இது ஒரு இந்த உடனடியான இந்த சீற்றத்துக்கு காரணம் வந்து தெஹ்ரானில் வச்சு ஹமாஸோடைய தலைவர் ismail haniyeh அவரை வந்து படுகொலை செஞ்சதுக்காக வந்து உடனடி காரணம்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன உண்மையான பின்னணி சார்?
அதுதான் அதுக்கு வந்து என்னன்னா அதுக்கு காரணம். அதனால ஒரு சிவப்பு கொடி ஏற்றிட்டாங்க மசூதியில். மசூதியில் சிவப்பு கொடி ஏற்றி, ஹோன் ஒரு மசூதி இருக்குது, அங்கே சிவப்பு கொடி பச்சை கொடி ஏற்றினா சாதாரணம், சிவப்பு கொடி ஏற்றிட்டானா போருக்கு போகிறான்னு அர்த்தம். இது அந்த காலத்துலேருந்து இருக்கக்கூடியது. அப்போ வந்து இந்த சிவப்பு கொடி ஏற்றிட்டானா போருக்கு வரேன்னா, அதே மாதிரி அங்கே உள்ள அரசு தலைவர் கோமணி வந்து நேரடியாக முதல் முறையாக போர்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாரு டென்ஷனில். அப்படி எடுத்து இப்போ நாலு நாள் ஆச்சு. அவர் டிக்ளேர் பண்ணால் அடுத்து போர் இறங்கிடுவாங்கன்றது america வுக்கு தெரியும். உடனே america என்ன பண்ணுறான்னா துருப்புகளை, கப்பலை, போர் கப்பல்களை பூரா நகர்த்தி கொண்டு போய் அந்த ரீசனில் பூரா கொண்டு போய் நிறுத்துறான். இதுக்கிடையில் போர் துவங்கி நடந்திருக்கும். ரெண்டாவது நாளாக அடிச்சிருப்பான் Iran, பதில் அடிச்சிருக்கலாம், என்ன நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது. முப்படை முன் மூன்று வழிகளில் வந்து தாக்குதல் பண்ணுறதுக்கு ஹவுதிகளை வச்சு ஒரு பக்கம், hezbollah வச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தாக்க சிரியா பார்டர்லேருந்து ஒரு பக்கமும் தாக்குறதுன்னு பிளான் போட்டு இறங்குற நேரத்தில் என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஹனியாவை கொன்னதே ஈரான்காரன் தான், ஈரானை சேர்ந்த ஒரு தளபதி தான்றதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சா பயங்கர ஷாக்கிங் ஆயிடுது எங்களுக்கு. என்னடான்னு பார்த்தா இஸ்ரேல் நேரடியாக கொல்லலை, இஸ்ரேலுக்கு உதவி செய்தது அங்கே உள்ள police commander, special force, police special ஃபோர்ஸோடைய கமாண்டரும் முன்னாள் இராணுவ கமாண்டருமான ஒரு நபர் தான் அப்படின்றது தெரிஞ்ச உடனே பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க.
Israel வந்து Iran லேருந்து ஒரு தளபதியை வந்து ரெக்ரூட் பண்ணி அவங்கள வச்சு
ஆமாம், ஹரிமி அப்படின்ற ஒரு ஆள், கரிமின்னு. அந்த ஹரிமி என்ன பண்ணுறான்னா, இவன் இவனுக்கு உளவு பார்க்குறான். யாருக்கு?
இஸ்ரேலுக்கு.
மொசாத்தோடைய ஆளாக இருக்கான். அதில் தான் ஈரான் ஷாக் ஆயிடுறான். அப்போ இன்னும் எத்தனை கைக்கூலிகள் அங்கேருந்து இருக்கான் அப்படிங்கும்போது இப்போ நம்ம போரை தொடங்கினோம்னா எல்லா ஆக்ஷனையும் அவனுக்கு சொல்லி கொடுத்துருவானே. இப்போ அதனால் இப்போ மூணு நாளாக நிறுத்தி வச்சுட்டு அந்த அடிமையை வந்து தூக்கிட்டு போய் ரகசிய இடத்துல வச்சு விசாரிக்கிறாங்க. அந்த ஆள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயே ஏதோ பிறந்திருக்கான், அறுபத்தி ரெண்டுலேருந்து வந்திருக்கான். அப்புறம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுலேயே ஏதோ ஆர்மியில் இருந்திருக்கான் மேஜராக. அதுக்கப்புறம் கமாண்டராக இருந்திருக்கான். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் சர்வீஸு. ரிட்டையர் ஆகி அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆச்சு. இன்னும் அந்த ஆள் நம்பகத்தன்மையான ஆளாக இருக்கான்.
ஆனால் மொசாத்துக்கு வேலை பார்த்துருக்கு.
பார்த்துருக்கான்றது இப்போ தான் தெரியுது. அது எவ்வளோ நாளாக வேலை பார்த்தான், எதை எதை காட்டி கொடுத்தான், என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இப்போ தீவிரமாக ரகசிய விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஈரான் பேக் அடிச்சிச்சு டப்புன்னு. போருன்னு சொன்ன ஈரான் வந்து ஐயோ நம்மளுக்குள்ளேயே இருக்காங்களா இவங்க தான் மொசாதுக்கு தானே, இப்போ யார் யார் கைக்கூலின்னு சொல்லி அந்த ஆளை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் யார் யார் எத்தனை பேராக இருக்கீங்கன்ற மாதிரி சினிமா மாதிரி தான். இப்போ அது தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்து போருக்கே இறங்குவாங்க. இல்லைன்னா போருக்கு அவன் இறங்கும்போது இங்கே கம்பெனியை காலி பண்ணி விட்ருவாங்க அப்படின்ற அச்சம் அவர்களுக்கு வந்திருக்கு.
ஆனால் இஸ்ரேல் விவகாரத்தில் வந்து இப்போ ஈரானும் சவுதி அரேபியும் பரம எதிரிகள். ஆனால் இந்த விவகாரத்தில் வந்து அரபு கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஒரே லைனில் நிற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அரபு கண்ட்ரிஸ் ஒரு கோஆர்டினேட், ஐ மீன் என்ன சொல்கிறது, ஒரு சக்தி வாய்ந்த நாடா, ஐ மீன் ஒரு போர் மூண்டால் அரபு நாடுகள் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
அதெல்லாம் ஒன்றுமே ஏற்படுத்த மாட்டாங்க. அப்படி ஏற்படுத்துவான்னு தெரிஞ்சிருந்தால் இஸ்ரேல் இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஏறி அடிக்கவே மாட்டான். புரியுதா? அவன் வரமாட்டாங்க. அரபு நாடுகள் ஒற்றுமையாக மாட்டான், ஒற்றுமையாக இறங்க மாட்டான். ஏன்னா அவன் வந்து சுகவாசியாக வாழ்ந்து பழகிட்டான். புலி வளர்க்குறது, சிங்கம் வளர்க்குறது, நாய் வளர்க்குறதுன்னு சொல்லி நீ அரபியில் பார்த்தீங்கன்னா நல்லா கொழுத்து போயிருக்காங்க. கோடி கணக்கில் காசு கொட்டிகிட்டு இருக்கான். அவன் போய் இப்போ சண்டையில் போய் அடித்து குண்டை போட்டான், ஊரை அழித்து நாசமாகறதுக்கு விரும்புவானா? விரும்ப மாட்டான். அதனால் நேரடி போரில் இறங்கவே மாட்டாங்க, எதுவும் பண்ணவும் மாட்டாங்க. அரபு நாடுகள் இப்போ யூஏஇ இறங்க மாட்டான், சவுதி இறங்க மாட்டான்.
இல்லை ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா அவர் போயிட்டுருக்கு. இங்கே வந்து இஸ்ரேல், இப்போ இந்த Palestine, அதே போல் இப்போ ஈரானும் இணைஞ்சு இந்த வார் துவங்க போகுது. இப்படியே போனால் அடுத்த உலக போர் மூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக.
உலகப்போர்லாம் வராது இப்போதைக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் வர அளவுக்கு ஒன்றும் கிடையாது. மிரட்டல் அப்படியே போயிட்டுருக்கும்,
ஒரு சைடு america, இன்னொரு சைடு வந்து சைனா, ரஷ்யா. இது என்ன சார் இப்படியே மறைமுகமாக வந்து ஒவ்வொரு நாடும் வந்து தூண்டி விட்டு
அப்படியே தான் போகும். வடை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க, சுற்றி சுற்றி ஒன்றுமே நடக்காது.
ஒருவேளை இப்போ ஈ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அந்த ஒரு போர் அப்படின்னு மூண்டால் எந்த நாடு சார் மிகப்பெரிய அளவில் இம்பாக்டை சந்திக்கும்? ஏன்னா வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினா நாங்கள் உதவுவோம்னு சொல்லிட்டு america வெளிப்படையாகவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஈரானுக்கு அதே போல் வேற
ஈரான் அழிக்கணுன்றது தாங்க அவங்களோட மெயின் இது. america சரி, இஸ்ரேலும் சரி, அரபு நாடுகளில் இஸ்லாமிய நாடுகளில் என்ன இப்போதைக்கு பவர்ஃபுல்லாக இருந்தது சதாம் ஹுசைன். சதாம் ஹுசைனை ஒரு காலகட்டத்தில் காலி பண்ணி விட்டாங்க.
அவ்வளோதான். ஈராக்கை வந்து பிச்சைக்கார நாடாங்க. ஈராக் வந்து ஈராக் கட்டுப்பாட்டில் தான் இஸ்ரேலே ஒரு காலத்தில் இருந்தது. ஈராக்குன்றது மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு அறநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே. அப்படிப்பட்ட ஈராக் அப்படி இப்படி இருந்தது. சதாம் ஹுசேன் ஒரு பெரிய பவர்ஃபுல் லீடராக சமீப இந்த நூற்றாண்டில் இருந்தார். போன நூற்றாண்டில் அவரையும் முடிச்சிட்டாங்க. அப்போ வேறு எந்த நாடுமே அரபு நாடுகள் பூரா அடிமையாக இருக்குது america வுக்கு. இப்போ வந்து என்ன அப்படின்னா அவங்கள எதுக்குறவங்கள பூரா போட்டு தள்ளிடுவாங்க. இப்போ Iran மட்டும்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்குது, துணிச்சலாக பவர்ஃபுல்லாக இருக்குது. அது பேக்கப்பில் ரஷ்யா இருக்குது. ஆனால் நீங்கள் ரஷ்யா இறங்கி சண்டை போடுமானா போடாது. ஆயுதங்கள் கொடுக்கும், பேக்கப் கொடுக்கும், டெக்னாலஜி கொடுக்கும், எல்லாமே கொடுக்குமே தவிர சண்டை அவங்க தான் போடணும், காசு அவங்க தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது இது என்ன உலக போரெல்லாம் மாறி அரபு நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து america வை அடித்து இதெல்லாம் வந்து கற்பனையிலையும் நினச்சி பார்க்க முடியாது, ஒன்றுமே நடக்காது. ஏன்னா எல்லா நாடும் பஞ்சப்பராரை ஆயிடுவான். புரியுதா உங்களுக்கு? எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுவான் america. சவுதி யுஏ அடிச்சு யுஏஇ யுஏஇ பஞ்சப்பராரி ஆயிடும். ஒன்றுமே கிடையாது அவங்ககிட்ட, எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இதில் குண்டை வேறு போட்டாங்கன்னு வைங்க, டோட்டலாக க வெறும் காசையும் எண்ணெயும் வச்சு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால் யாரும் இறங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக சார், இது குறித்து நேரம் ஒதுக்கி பல தகவல்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Shanmuga Hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங் அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.